பாபா அன்னதானத்துக்காக அதிகாலையிலேயே தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சொல்லுங்கள் சார்.
ஐயாவுடைய பிரசாதம் அமாவாசைக்கு பயங்கரமான பிரசாதம், சூப்பர். மகாராஷ்டிரா எல்லாருக்கும்.
ரொம்ப அருமையாக செஞ்சுருக்காங்க. காலையில் வந்து காயெல்லாம் வெட்டினாங்க, எவ்வளோ சீக்கிரம் ரெடி ஆயிடுச்சு.
கூட்டிட்டு பால்தாப்பா.
இங்கே பாரு கணேசா. வடபழனி திருக்கோயில் பேங்க் ஆஃப் பரோடா எதிர்க்க ஹோட்டல் ஆராதனா. இது வந்து மெயின் ரோட்லேருந்து வர இடம். ஐயா தவம் செய்த தவக்கருவறை. அருள்மிகு ஸ்ரீ ஸ்ரீ பரஞ்சோதி பாபா தவம் செய்த தவக்கரை. தரிசன நேரம் காலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை. பரஞ்சோதி பாபா அறக்கட்டளை. அருள்மிகு வடபழனி வெங்கட்ராம சாமிகள் இவர் வடபழனி வேங்கீஸ்வரர் கோயில் வாசலில் தவம் பண்ணுவார். செங்கல்பட்டு திருப்போரூர் மேலையூரில் ஒரு ஜீவசமாதி. நம்ம பரஞ்சோதி பாபா ஜீவசமாதி ஸ்ரீபெரும்புத்தூர் பால்நல்லூர் வல்லம் கோட்டை வல்லம் அருகில் இருக்கிறது. இது வந்து அவர் சாமி வாழ்ந்து தவம் செய்த இடம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த
சரி ஓகே, நம்ம எடுத்துலாம் ஆகட்டும். பின்னாடி பையன் இப்போ காலண்டர் பை.
நல்லோர் நினைத்த நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நன்றி நன்றி. வாங்க.
பாபா இதுலேயே கொடு.
ஆ வணக்கம் வணக்கம். சென்னை வடபழனி அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். இங்கே வந்து ஆதிமூல பெருமாள் கோயிலுக்கு பக்கத்தில் வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாக்கியலிங்கரான மூன்று சித்தர்களால் உருவானது அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். மூலஸ்தான கோபுரம். இங்கே சென்னையில் வடபழனி கோடம்பாக்கத்தில் அருள்மிகு வெங்கட்ராம சாமிகள், பரத்வாஜர், வியாக்கிரபாதர், வேங்கீஸ்வரர், பதஞ்சலி முனிவர், அப்புறம் வந்து மேலையூர் வெங்கட்ராமசாமி, அரியய்யா, சேகர் ஐயா, ஓம்காரசாமி, இப்படி எண்ணற்ற சித்தர்கள் தவம் செய்த புனித தலம் தான் வடபழனி. இங்கே நம்ம வடபழனி பரஞ்சோதி பாபா வாழ்ந்து தவம் செய்த தவக்கருவறையில் அன்னதானம் நடைபெறுகிறது. அனைவருக்காகவும் பிரார்த்தனையோட இன்றைக்கி கோடம்பாக்கம் ஓங்கார சாமியுடைய மகா குரு பூஜை இந்த பகுதியில் நடைபெற்றிருக்கு. சாமியார் மடம் பவர் ஹவுஸ் என்ற இடத்துல அவருடைய ஜீவசமாதி இருக்குது. இதுக்கு தனியாக காணொலி கொடுத்துருக்கோம், கண்டு மகிழுங்கள்.